பாரதியார் ஸ்பீடா ஒரு ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, பாரதியாரின் இயற்பெயர் என்ன? விடை சுப்பிரமணியம் என்ற சுப்பையா. பாரதியாரின் செல்ல பெயர் என்ன?
விடை சுப்பையா.
கீழ்கண்டவற்றுள் பாரதியாரின் பிறந்த தினம் எது? விடை 11/12/1882. பின்வருவனவற்றுள் பாரதியின் சிறப்பு பெயர் என்ன? விடை செல்லிதாசன். பாரதி என்ற சிறப்பு பெயர் யார் சூட்டியது? விடை எட்டயபுர சமஸ்தான மன்னர். பாரதியின் தந்தையார் யார்? சின்னசாமி. பாரதியார் பிறந்த மாவட்டம் எது?
விடை தூத்துக்குடி.
பாரதியாரின் பெற்றோர் பெயர் என்ன? விடை சின்னசாமி ஐயர், லக்குமி அம்மாள். பாரதியாரின் குழந்தைகள் பெயர் என்ன? விடை தங்கம்மாள், சகுந்தலா. பாரதியார் பாடல்களை முதலில் வெளியிட்டவர் யார்? விடை கிருஷ்ணசாமி ஐயர். பாரதியார் பிறந்த ஊர் எது? விடை எட்டயபுரம். பாரதி தமிழ் ஆசிரியராக பணியாற்றிய பள்ளி எது? விடை மதுரை சேதுபதி பள்ளி 1904. கீழ்கண்டவற்றுள் பாரதியார் எழுதிய கவிதையின் முதல் வரி எது? விடை மனதில் உறுதி வேண்டும். திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று பாரதியை குறிப்பிட்டது யார்? விடை ராஜாஜி. பாரதியார் தன் வாழ்நாளில் பொது மேடையில் பாடிய கடைசி பாட்டு எது? விடை பாரத சமுதாயம் வாழ்கவே.
பாரதியார் எந்த ஆண்டு சூரத் காங்கிரஸ் கூட்டத்தில் வ.உ.சி.வுடன் கலந்து கொண்டார்? விடை 1907.
தேசிய கவி என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை பாரதியார். பாரதியார் முதல் பாடல் வெளிவந்த இதழ் எது? அல்லது பாரதியார் எழுதிய பாடல்கள் மதுரையில் முதன் முதலில் எந்த இதழில் வெளியானது? விடை விவேகபானு 1904. தலைப்பு தனிமை இரக்கம். பாரதியை தம்பி என அழைப்பது யார்? விடை பரளி நெல்லையப்பர். பாரதியின் படத்தை வரைந்தவர் யார்? விடை ஆரிய என்ற பாஷ்யம். பாரதி சங்கத்தை தொடங்கியவர் யார்?
விடை கல்கி. பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார்? விடை வ. ரா. அதாவது ராமசாமி ஐயங்கார். பாரதியாரின் நூல்கள் தமிழ்நாடு மாநில அரசினால் டேஷ் ஆம் ஆண்டு நாட்டுடைமை ஆக்கப்பட்டன. எந்த ஆண்டு? விடை 1949. பாரதியார் இயற்கை எய்திய ஆண்டு எது? விடை 1921.
பாரதியாரின் பாடல்களைப் பயன்படுத்த உரிமம் பெற்றிருந்தவர் யார்? விடை திரு. ஏ. வி. மெய்யப்ப செட்டியார்.
பாரதியாரின் புதுக்கவிதையின் முன்னோடி யார்? அல்லது பாரதியார் யாருடைய சாயலில் வசனக் கவிதை எழுதிடத் தொடங்கினார்? விடை வால்ட் விட்மன். ஞானரதம் போல் ஒரு நூல் எழுதுவதற்கு நானிலத்தில் ஆளில்லை என்று குறிப்பிட்டது யார்? விடை பாரதிதாசன். தமிழின் முதல் உரைநடை காவியம் எது? விடை ஞானரதம். பாரதியாரின் பாடல்களை நாட்டுடைமையாக்கிய தமிழக முதல்வர் யார்? விடை ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார். பாரதியின் படைப்பில் இசையின் பெருமை பேசும் நூல் எது? விடை குயில்பாட்டு. கீழ்காண்பவர்களுள் சீட்டுக்கவி எழுதியவர் யார்? விடை சுப்பிரமணிய பாரதியார். சிந்துக்கு தந்தை என பாரதியாரை புகழ்ந்த கவிஞர் யார் என தேர்வு செய்க. விடை பாரதிதாசன். பாரதி எழுதிய பஞ்ச வியாசங்கள் என்ற நூல் யாருடைய மொழிபெயர்ப்பு நூல்? விடை தாகூர். பாரதியார் யாருடைய அவையில் அரசவை புலவராக பணியாற்றினார்? விடை எட்டயபுர மன்னர். ஷெல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார்? விடை சுப்பிரமணிய பாரதியார். மகாபாரதத்தை தழுவி பாரதி எழுதிய நூல் எது? விடை பாஞ்சாலி சபதம். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்குழைத்தல் என்று முழக்கமிட்டவர் யார்? விடை சுப்பிரமணிய பாரதியார்.
பைந்தமிழ்த் தேர்ப்பாகன் யார்?
விடை சுப்பிரமணிய பாரதியார். இந்தியா, விஜயா என்ற இதழ்களை வெளியிட்டவர் யார்? விடை பாரதியார். எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை யாரைச் சாரும்? விடை பாரதியார். கீழ்கண்டவற்றுள் பாரதி எழுதாத நூல் எது?
விடை அழகின் சிரிப்பு.
சுதேசமித்திரன் என்ற இதழின் துணை ஆசிரியராக பணிபுரிந்தவர் யார்?
விடை பாரதியார். பாரதியாரின் கடிதங்கள் எனும் நூலை பதிப்பித்தவர் யார்? விடை ரா. ஆ. பத்மநாபன். எந்த ஆண்டு சக்கரவர்த்தினி என்ற இதழ் தொடங்கினார்? விடை 1905இல் தொடங்கினார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர் யார்? விடை பாரதியார். பாரதி இந்தியா வார இதழை தொடங்கிய ஆண்டு எது? விடை 1906. பாரதியார் இயற்றிய ஞானரதம் என்னும் நூல் டேஷ் வகையை சார்ந்தது. விடை உரைநடை இலக்கியம்.
பாரதியார் டேஷ் ஆண்டில் காசியில் நடைபெற்ற இந்திய தேசிய கருத்தரங்கில் கலந்து கொண்டார்? விடை 1905.
1912ஆம் ஆண்டு பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் யார்? விடை பாரதியார்.
வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர் யார்?
விடை பாரதியார். தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் இப்பாடல் அடிகள் யார் யாரைப் பற்றியது? விடை பாரதிதாசன் பெரியாரைப் பற்றி பாடியது. பாரதிக்கு இந்திய அரசு தபால் தலை வெளியிட்டது எப்போது? விடை 1960ஆம் ஆண்டு. பாரதியார் ஓர் அவதார புருஷர். இவர் நூலை தமிழர் வேதமாக கொள்வார்களா என்று புகழ்ந்தவர் யார்? விடை பரளி நெல்லையப்பர். பாரதியார் மணிமண்டபம் கட்ட முயற்சி எடுத்து கட்டிய பத்திரிகையாளர் யார்? விடை கல்கி ரா. கிருஷ்ணமூர்த்தி.
கவிதையில் சுயசரிதை எழுதிய முதல் கவிஞர் யார்? விடை பாரதியார். தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி என்ற சிறப்பு பெயர் யாருடையது? விடை பாரதியார். குயில்பாட்டு, பாஞ்சாலி சபதம் என்பது பாரதியாரின் விடை கவிதை நூல்கள். கேலிச்சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர் யார்? விடை பாரதியார். பின்வரும் இணைகளில் பொருந்தாத இணையை எழுதுக. விடை குயில்பாட்டு பாரதிதாசன். புதிய அறம் பாட வந்த அறிஞர் மரம் பாட வந்த மறவன் என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? விடை பாரதிதாசன். இந்தியாவின் நான்கு குறிப்பிடத்தக்க கவிஞர்கள் தாகூர், அரவிந்தர், சரோஜினி நாயுடு மற்றும் பாரதியார் ஆவார் என்று குறிப்பிட்டது யார்?
விடை டாக்டர் ஹெச் ஹவுசென்ஸ். கர்மயோகி, பாலபாரத் ஆகிய இதழை நடத்தினார். விடை பாரதியார். இயற்பெயர் கண்டறிக. விடை பாரதியார் சுப்பிரமணியம், பாரதிதாசன் சுப்புரத்தினம், சுரதா ராஜகோபாலன், வாணிதாசன் அரங்கசாமி. முன்னறி புலவன் என்ற சிறப்பு பெயர் யாருடையது? விடை பாரதியார். பாரதியாருக்கு பாரதி என்ற பட்டம் எந்த வயதில் வழங்கப்பட்டது? விடை 11ஆம் வயதில். பாரதியாரின் ஞான குரு யாரு? விடை நிவேதிதா தேவி. 1920ஆம் ஆண்டு பாரதியார் சென்னையில் எந்த பகுதியில் வசித்து வந்தார்?
விடை திருவல்லிக்கேணி.
பாரதியின் எந்த இதழ்கள் 1909ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் இந்தியாவில் தடை செய்யப்பட்டன? விடை இந்தியா மற்றும் விஜயா இதழ்கள்.
புதுச்சேரியில் இருந்தபடியே பாரதி நடத்திய இதழ்கள் யாவை? இந்தியா வார இதழையும், விஜயா என்ற தமிழ் நாளிதழையும், பாலபாரதம் என்ற ஆங்கில மாத இதழையும், சூரியோதயம் என்ற புதுச்சேரியின் வார இதழையும் நடத்தினார்.
கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.